ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் அத்தனை பேர்களுக்கும் நமது விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் விநாயகருக்கு எப்படி பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு தத்துவம் உண்டு. என்ன தத்துவம் அப்படின்னு சொன்னால், அதாவது ஏழையும் பணக்காரனும் நல்லதும் கெட்டதும் எல்லாமே இறைவனை பொறுத்த மட்டிலே சமமாகத்தான் கருதப்படுகின்றது. ஏழை மட்டும் அல்ல, பணக்காரன் மட்டும் அல்ல, அனைவருமே இறைவன் முன் சமமாக பாவிக்கப்படுகின்றார்கள். இதுதான் ஒப்பற்ற உயர்ந்த ஒரு தத்துவம். நீ பெருசு நாம் பெருசு அப்படிங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. இதற்கு ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னால், மூலிகைகளிலே மிக உயர்ந்த மூலிகை அருகம்புல் தான். இதுக்கு பின்னதான் மற்ற எல்லா மூலிகைகள். மூலிகைகள் அதாவது தாவரங்களில் மிக உயர்ந்தது அருகம்புல் தான் முதல் தனமாக சொல்லப்படுகிறது. அதே போல கழிவுகளில் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது மனித கழிவு, மாட்டுக்கழிவு, இப்படி எந்த கழிவானாலும் கழிவு என்பது, அதாவது காலை கடமையில் போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி கழிவுகள் என்பது அது ஒரு தத்துவம். அது வந்து இறைவனை பொறுத்த மட்டில் இதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் எல்லாமே ஒன்று தான். இப்போ ஒரு டாக்டர் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால், நமக்கு காலில் ஒரு இது அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம காலை தொட்டு பார்க்குறது கொஞ்சம் கூச்சப்படுவோம். டாக்டர் அப்படி கிடையாது. உடனடியாக அவர் அதை என்னன்னு பார்ப்பார், கையை தொட்டு பார்ப்பார். அவருக்கு அவரை பொறுத்த மட்டில் மனித உடல் பாகத்தில் எல்லா பாகங்களுமே டாக்டரை பொறுத்த மட்டில் ஒரு அங்கம், அவ்வளவுதான். இந்த உறுப்பு அப்படிங்கிறதான் அவர் பார்ப்பாரே தவிர இந்த இடத்த தொடக்கூடாது தொடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பார்க்க மாட்டாங்க. அப்படி தொட்டு பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து அந்த அந்த நோயின் தீவிரம் என்னங்கிறது தெரியும். அதே போல தான் இறைவன் என்பவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர், எதற்கும் இதற்கு வேறு அதற்கு வேறுன்னு கிடையாது அப்படிங்கிறத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் அந்த கழிவு என்பதற்கு ஒரு உதாரணமாக மாட்டுச்சாணி அப்படிங்கிறத வைத்தாங்க. அந்த சாணம் அப்படிங்கிறத அதில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சா கூட அவர் பிள்ளையார் ஆயிடுவார் அப்படிங்கிற தத்துவம். ஆக அருகம்புல் மிக உயர்ந்தது, சாணி என்பது அதாவது கழிவு என்பது மிக தாழ்ந்தது. பட்சே ரெண்டும் பூஜையிலே வைக்கப்படுகிறது. அதான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது இங்கே கிடையாது. அந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் அந்த மாதிரி செய்யப்பட்டது.
பசுஞ்சாணம், அதே போல் பசுவின் கோமியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஒரு நம்ம இப்போ கழிவு என்பதை பொறுத்த மட்டும் அதையும் கழிவுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே சமயத்தில் பண்டைய தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னா, அப்போ எல்லாம் வீடு முத்தம் வந்து மண் தரையால் தான் இருந்துச்சு. மண் தரையில் தான் அவங்கெல்லாம் வசித்து வந்தாங்க. இப்போது உள்ளது போல் அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் வந்தது தான் கொஞ்சம் செங்கல் அப்படிங்கிறத போட்டாங்க. அந்த காலகட்டத்தில் பசு மாடு எங்கே வளர்க்குறாங்களோ, அதெல்லாம் பெரும்பாலும் கிராமத்தில் எல்லாருமே மாடு வளர்ப்பாங்க. அதில் பசு மாடு அப்படின்னு தனியாக வச்சுருப்பாங்க. அங்கே போய் அந்த சேணத்தை எடுத்துகிட்டு வந்து அதை தண்ணியில் கரைச்சி முத்தத்தை தொளிப்பாங்க. அது வந்து கிருமி நாசினியாகவே அது பயன்படுத்தப்பட்டது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அங்கே இருக்கின்றது அப்படிங்கிறத இது வந்து மறைமுகமாக அந்த காலத்தில் அவங்க கையாண்டாங்க. அறிவு உள்ளவர்கள். இதை வந்து இப்போ வந்து நம்ம ஆய் ஹோய் அப்படின்னு சொல்கிறோம். அது இல்லைன்னு சொன்னால் உலகமே இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆக இப்பொழுது வந்து நாகரிக போர்வையில் இருந்தாலும் கூட நோய் எதிர்ப்பு சக்திக்காக நாம் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான் அந்த காலத்தில் அந்த மாதிரி சாணத்தையும் வைத்தார்கள், அருகம்புல்லையும் வைத்தார்கள். அருகம் அருகம்புல்லு இறைவனுடைய சேரும். அதே போல் சாணம் என்பதும் அங்கே வைக்கப்படுகின்றது. அதில் ஒரு பத்தியை பொருத்தி வச்சு சாமியை கும்பிட்டாங்க. இது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பது இங்கே பேதம் இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் அது பண்ணப்பட்டது. அப்படிப்பட்ட விநாயகர், இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது நாளைய தினம் கொண்டாடப்படு கொண்டாடுகின்றோம். அதாவது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுகின்றது. உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்டது. இப்போ இந்த விநாயகர் வந்து ஆதி காலத்திலேயே கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே இந்த விநாயகர் வழிபாடு என்பது தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் பழைய சங்க இலக்கியங்கள்ல எல்லாம் நம்ம ப படித்து பார்த்தோம்னா அந்த விநாயகருடைய சங்கதிகள்லாம் அங்கே காணப்படுகின்றது. அதெல்லாம் குறிப்பிடணும்னு சொல்ல ரொம்ப நேரமாகும். இந்த நம்ம வாழ்த்து செய்தியை கொடுக்கறதுக்கு இதெல்லாம் கொண்டு போகணும்னு சொன்னால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிடிச்சி இழுக்கும். அதனால் சுருக்கமாக நம்ம வாரோம். அப்படிப்பட்ட விநாயகர் இந்தியாவிலிருந்து திபெத்து வழியாக திபெத்துக்கு போச்சு. இந்தியாவிலிருந்து திபெத்துக்கு போச்சு. விநாயகர் வழிபாடு அங்கேயும் வழிபட்டாங்க. திபெத்து வழியாக சீனாவுக்கும் வழிபாடு போச்சு. விநாயகர் வழிபாடு அங்கேயும் உண்டாக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜப்பானுக்கும் ஜப்பான் நாட்டுக்கும் அது பரவியது. இந்த விநாயகர் சதுர்த்தி விநாயகரை கொண்டாடக்கூடிய முறைகளெல்லாம் அங்கே விநாயகரை வழிபாடு செய்யக்கூடிய முறைகளெல்லாம் அந்த ஜப்பான் தேசத்திலே இன்றளவும் சிறப்பாகவே செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒரு குட்டி தெய்வமாக போற்றி வணங்கப்பட்ட விநாயகர், அதை விநாயகர் ஆயிரம் வருஷத்துல இருந்து இப்பொழுது ஆயிரம், அதாவது கிபி ஆயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் அந்த ஜப்பான் நாட்டில் வந்து மிக முக்கிய தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். குறிப்பாக தடைகளை உடைத்தெறிவதற்கு இந்த விநாயகர் வழிபாடு ஜப்பானியர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்து கொண்டு வருகின்றார்கள். என்ன அங்கே பேர் வந்து நம்ம பேர் போல இல்லாமல் அங்கே வந்து காங்கித்தன் கணபாட்சி அப்படிங்கிற ஜப்பானிய பெயர்களில் அந்த விநாயகர் வழிபாடு நடத்திக்கிட்டு வாராங்க. அந்த பெயர்களெல்லாம் அவங்க நாட்டு ப படி அந்த பெயரை வந்து நாமகரணம் சூட்டியிருக்கிறாங்க. இது போக அந்த ஒரு கியோட்டோ நகர மன்னர்கள் வந்து குல தெய்வமாகவே தன்னுடைய பரம்பரை பரம்பரையாக குல தெய்வமாக விநாயக பெருமானை தான் வழிபாடு செய்து கொண்டு வருகின்றார்கள். நம்ம இப்போ இங்கே எப்படி நம்ம உச்சிப்பிள்ளையார் கோவில் அப்படின்னு திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோவில் அப்படின்னு சொல்கிறோம், இன்னும் நிறைய ஊர்களில் உச்சிப்பிள்ளையார் அப்படின்னு சொல்லி மலை மேலே இருக்கக்கூடிய விநாயகர் அப்படி நம்ம காண்போம், வழிபாடு செய்வோம். அதுபோல் ஜப்பான் நாட்டில் வந்து மவுண்ட் யுகோபா என்னும் மலை மேலே ஒசாஞ்சி என்ற பெயரில் விநாயகரை உச்சிப்பிள்ளையாராக பாவித்து மிக பிரச பிரபலமாக அதை கொண்டாடி வழிபட்டு வருகின்றார்கள். இதெல்லாம் போக சியாமி சோடன் கோவிலில் வந்து காங்கித்தியன் என்னும் விநாயகருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்கிற ஒரு ஓவியம் அங்கே வந்து அந்த கோவிலில் இருக்குது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், அந்த ஜப்பானியர்கள் விநாயகருக்கு அபிஷேக வழிபாடுகளும் செய்துக்கிட்டு வாராங்க அப்படிங்கிறதை நம்மளால் உணர முடியுது. நாம் கொழுக்கட்டையை படைக்கிறோம் இல்லையா, அதுபோல் அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா தைக்கோ என்ற வெள்ளை முள்ளங்கியை வச்சு விநாயகருக்கு படைச்சு வழிபடுறாங்க. அதுபோல் நம்ம வெண் சாதம், வெண் பொங்கல், வெண் சாதம், சுத்த சாதம்னு சொல்லி வ வச்சு வழிபடுறது போல் அவங்களும் ஒமிக்கி என்ற ஒரு வகை பெயருள்ள நிற சாதத்தை வந்து ஜப்பானிய கோயில்களில் பிரசாதமாக இன்றளவும் கொடுத்து வழிபடுகி வழிபாடு செய்கிறார்கள். இந்த விநாயகருக்கு யானை தலை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே கழிந்த வருஷ வீடியோவில் நான் பதிவு போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அந்த விநாயகர் தலை இப்படித்தான் வந்துச்சு. அப்படி ஒட்டப்பட்டதனால், அப்படி ஏற்பட்டதுனால சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் எப்படியெல்லாம் அங்கே விளையாடியது அப்படிங்கிறதை நான் பேசியிருக்கிறேன். அதில் அப்படி ஏற்பட்டால்தான் அவர் முழு முதற் கடவுளாக இருக்க முடியும் என்ற காரணத்திற்காக அங்கே திருவிளையாடல், சிவபெருமானுடைய திருவிளையாடல் அரங்கேறியமாகியது. அந்த அரங்கேற்றின்படி விநாயகர் வந்து உலக நாயகனாக அவர் சித்தரிக்கப்பட்டு அனைத்து நாடுகளிலுமே தடைகளை உடைக்கக்கூடியவராக இந்த விநாயகர் வழிபாடு நடத்தப்பட்டு வருகின்றது. அப்படிப்பட்ட விநாயகருக்கு இந்த நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி பூஜையை நம்ம அவங்கவுங்க வீடுகளில் பூஜை செய்து மகிழ்விப்பதற்குரிய நல்ல நேரம் அப்படிங்கிறது வந்து காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் அந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை அவரவர்கள் இல்லங்களில் உங்களுக்கு தகுந்தவாறு, அதாவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இப்படி கொண்டாடணும் அப்படி அதெல்லாம் கிடையாது. சாதாரணமாக நாம் என்ன வச்சிருக்கிறோமோ அதையே வைத்து விநாயகர் என்ன கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வார், எப்படி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார், எப்படி அழைத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பகவான் தான் விநாயகர் பெருமான். ஆகையினால அந்த விநாயகர் பெருமானுக்கு வந்து சிறு குழந்தைகள்னா ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடும் பாசத்தோடும் அவர் காட்டக்கூடிய ஒரு அன்பு இருக்குது. ஆகையினால அந்த உங்கள் இல்லங்களில் சின்ன குழந்தைகளை வைத்து இந்த விநாயகர் பூஜையை நல்லபடியாக வழிபாடு செய்து விநாயகர் பெருமானுடைய அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று விநாயகர் பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த நாள் மிகவும் சிறப்புடையதாகவும் இந்த விநாயகர் சதுர்த்தி முதல் உங்களுடைய வாழ்க்கையிலே சகல சுகபோகங்களையும் பெற்று அனுபவிப்பதற்கும் மனநிலை சரியாவதற்கும் மன கழிவுகள் அகலுவதற்கும் மன சந்தோஷம் பெறுவதற்கும் காழ்ப்புணர்ச்சிகள் அகன்று எல்லோரிடமும் அன்பு செலுத்தி நல்லபடியாக நீண்ட ஆயுள் பெற்று ஆரோக்கியம் பெற்று நல்ல வசதி வாய்ப்புகளையும் பெற்று நீடூழி வாழ இந்த விநாயகர் உங்களுக்கு அருள் புரிவாராக என்று நமது KOVILGURUKKAL TV சார்பாக உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.